இன்னொரு இன்னொரு சம்பவம் உங்களுக்கு சொல்லி நான் முடிக்கணும்னு ஆசைப்படுறேன். எப்படி சபைக்குள்ள விசுவாச துரோகம்ங்கிறது கொண்டு வரப்படுது அப்படிங்கிறது நம்ம வாசிக்கலாம். யாத்ராகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் அஞ்சாவது வசனம். யாத்ராகமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டாவது வசனம், அதிகாரம் அஞ்சாவது வசனம்.
ஆரோன் அதை பார்த்து அதற்கு முன்பாக ஒரு பலிபீடத்தை கட்டி நாளைக்கு கர்த்தருக்கு பண்டிகை என்று கூறினான்.
ம் ஆறு.
மறுநாள் அவர்கள் அதிகாலையில் எழுந்து சர்வாங்க தகன பலிகளை இட்டு சமாதான பலிகளை செலுத்தினார்கள்.
ம்
பின்பு ஜனங்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாட எழுந்தார்கள்.
போதுங்க. இங்க அகரோன் ஒரு பேர் சொல்றாரு அஞ்சாவது வசனத்துல. சொல்லுங்க, அதுன்னா நாளைக்கு
கர்த்தருக்கு பண்டிகை.
நாளைக்கு கர்த்தருக்கு என்ன நடக்கு?
பண்டிகை.
பண்டிகை நடக்கு. எந்த கர்த்தருக்கு? இங்க சொல்லப்படுற கர்த்தர் யாரு? யெகோவா தான். உண்மையான கர்த்தர் பேரு சொல்றாரு. நாளைக்கு என்ன கர்த்தருக்கு, தெலுங்குல வந்து யெகோவாக்கு பண்டிகை ஜருகணும். நல்லதா. பண்டிகை பேரு மாத்திரம் என்ன? கர்த்தர் பேரு. புரியுதா? பண்டிகை பேரு மாத்திரம் என்ன? வேற பேரு? கர்த்தர் பேரு. வேற அங்க வச்சுதன்னா, அங்க வச்சுதன்னா, அங்க வச்சுதன்னுமா?
புசிக்கிறது குடிக்கிறது.
அங்க மின்கால வச்சுதன்னா நாலாவது வசனம் படிங்க.
நாலாவது தெய்வ அவர்கள் கையிலிருந்த ஒரு அவன் அந்த பொன்னை வாங்கி சிற்பக்கருவியினால் கருப்பிடித்து ஒரு கன்றுக்குட்டியை வார்ப்பித்தான்.
ம் ம்
அப்பொழுது அவர்கள், இஸ்ரவேலரே, உங்களை எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்றார்கள்.
ம் உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்றார்.
இவைகளே என்றார்கள்.
அப்படின்னா வச்சது என்னங்க?
ஒரு தங்க கண்ணுக்குட்டியோட சிலையை வச்சு அது மின்னுக்கா அது அந்த சிலையை என்ன சொல்றாங்க தெரியுமா?
சில கண்ணுக்குட்டி.
அந்த சிலை என்ன பேர் வைக்கிறாங்க தெரியுமா? கர்த்தர், ஐகுப்திலிருந்து கொண்டு வந்த தெய்வம் இதுதான் யெகோவா. நாளைக்கு என்ன பண்ற? கர்த்தருக்கு பண்டிகை செலுத்தலாம் அப்படின்னு அர்த்தம் என்ன? பேர் என்னமோ கர்த்தர். அது வந்து செய்யறதெல்லாம் செய்யறதுன்னா வச்சதுன்னா விக்கிரகங்கள். புரியுதா? அப்படின்னா பேரேமோ பேர் என்னமோ கர்த்தர் பேரு, வச்சது செய்யறதெல்லாம் எதுக்கு? வச்சது விக்கிரகம், செய்யறதெல்லாம் யாருக்காக? யாருக்காக செய்யறாங்க? அந்த விக்கிரகம் செய்யறாங்க. பேர் மாத்திரம் வெளி பேனர் மாத்திரம் இயேசு கிறிஸ்து. இந்த ஈஸ்டருங்கிற வார்த்தை, இந்த ஈஸ்டர் என்ன சொல்றதுன்னா ஈஸ்டர் இருக்கட்டும், எதா இருக்கட்டும், இன்னும் எத்தனோ இருக்குது, கிறிஸ்துமஸா இருக்கட்டும், பேரு இயேசு கிறிஸ்து பேரு. அன்னைக்கு செய்யறதெல்லாம் எதுக்காக? அசல் பண்டிகைங்கிறது எதுக்கு பாக்குறோம் நம்ம சொல்லுங்க? பண்டிகை இது எதுக்கு? ம் திங்கிறதுக்கு, ஒரு புசிக்கிறதுக்கு, குடிக்கிறதுக்கு, ஆடுறதுக்கு, பாடுறதுக்கு. இன்னைக்கு அநேக முறை அநேக சபைக்குள்ள பேர் இயேசு கிறிஸ்து, அதுக்குள் நடக்கிற காரியமெல்லாம் கூட அவங்க சொந்த காரியம், அவங்க சொந்த சந்தோஷம், அவங்க சொந்த ஆனந்தம், அவங்க பாடல் ஆடல், இதுதான் அநேகருக்குள் நடக்கிறது. இதெல்லாம் பிசாசு பண்ண தந்திரம். விசுவாசத்துல இருந்து மனிதன் என்ன பண்ணுச்சு? விசுவாசத்துல இருந்து அப்படின்னா உண்மையான கர்த்தர் மேல இருக்கிற விசுவாசத்துல வந்து தப்பிச்சு தப்பிக்க தப்பிக்க பண்ணி சௌலக சம்பந்தமான காரியத்தை மேல, கண்ணுக்கு காண்ற ஒரு காரியத்தை மேல பிசாசு என்ன பண்ணிருச்சு? ஆளுங்க கொண்டு வந்துருச்சு. நாம கூட பார்ப்போம், இதெல்லாம் அவங்களாட்ட நாமளும் பண்டிகை பண்ண நல்லா இருக்குமே, அது பண்ண நல்லா இருக்கும், இது நல்லா பண்ண நல்லா இருக்குமே அப்படின்னு முடிச்சாங்க. வேணா இதெல்லாம் என்ன பிசாசு பண்ற காரியம். ஆல்ரெடி சபைக்குள்ள இந்த விசுவாச துரோகம் வந்துருச்சு, நடந்துட்டு வருது. இது ஒண்ணும் இல்லை, எத்தனோ இருக்குது.
இன்னைக்கு அகரோன் மாதிரி ஊழியக்காரர் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு உலகத்துல அகரோன் மாதிரி ஊழியக்காரர் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இந்த அகரோன் பண்ற போத உபதேசம் என்னன்னா நல்லா புரிஞ்சுக்கோணும். அகரோனின் உபதேசம் என்ன தெரியுமா? மனதர் மனுஷ அந்த விசுவாசிங்க எது ஆசைப்படுறாங்களோ, விசுவாசிங்க நாலு பேர் எது வேணும்னு கேக்குறாங்களோ, விசுவாசிங்க நாலு பேர் எது இஷ்டப்படுறாங்களோ அது சபைக்குள்ள கொண்டு வந்து அவங்களை சந்தோஷப்படுத்துறது தான் இந்த அகரோனியோட உபதேசம். அப்படின்னா ஜனத்துக்கு என்ன வேணுமோ அது செய்யறதா இந்த அகரோனுடைய உபதேசம். இன்னைக்கு உலகத்துல சபைக்குள் நடக்கிறது கூட அதுதான். அநேக ஊழியக்காரர் என்ன பண்றாங்கன்னா, வர விசுவாசிங்களை எப்படி சந்தோஷப்படுத்தணும், எப்படி அவங்கள எந்த கஷ்டம் இல்லாத அவங்களை சுகப்படுத்தணும், அவங்களை சந்தோஷப்படுத்தணும், அவங்க எப்படி என்ன பண்ணணும்னாக்கா ஆஹ் மெச்சிக்கணும், அவங்களுக்கு ஏது இஷ்டமோ அது பண்ணி தான் இன்னைக்கு அநேக ஊழியக்காரர் பண்றது இதெல்லாம் கூட அகரோனியோட என்ன உபதேசம். இன்னைக்கு உலகத்தில் நைன்டி நைன்டி பர்சன்ட் உபதேசம் அப்படிதான் இருக்குது. மனிதரை சந்தோஷப்படுறது, வர விசுவாசம் சந்தோஷப்படுறது, சந்தோஷம் வைக்கிறது. உண்மையான ஊழியக்காரன் மோசேயோட உபதேசம் என்ன தெரியுமா? இங்க ரெண்டு ரகமான உபதேசம் நாம் பார்க்கிறோம். மோசேயோட உபதேசம் என்ன? தான் கொண்டு வந்த ஜனங்கள் அவருக்காக எப்படி வாழணுமோ உபதேசிக்கிறதா மோசேயோட உபதேசம். இல்லாட்டி அவரோட ஜனங்கள் இருந்து எந்த ஜனத்தை ஐத்தே ஐகுப்திலிருந்து பரோயோட அடிமைத்தனத்திலிருந்து கொண்டு வந்தாரோ அந்த ஜனத்துக்கிட்ட இருந்து கர்த்தராக தேவன் என்ன எதிர்பார்க்கிறாரு, அப்படின்னு கர்த்தர் என்ன வேணுங்கிறாரோ, எப்படி இருக்கும்னு சொல்றாரோ, கர்த்தருக்காக எப்படி நடக்கணும்னு அவரு சொல்றாரோ, அந்த விஷயத்தைய உபதேசிக்கிறது தான் மோசேயோட உபதேசம். உண்மையான ஊழியக்காரர் நானும் கூட அதான் சொல்றோம். கர்த்தருக்கு எது இஷ்டமோ அதான் தான் சொல்றோம். நீ பரலோகம் போகணும்னா எப்படி வாழணும் இந்த உலகத்துல, அதான் உங்களுக்கு உபதேசம் பண்றது. அந்த உண்மையான உபதேசம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்து அதான் சொன்னாரு, நீங்க பரலோக பிதா கிட்ட போகணும்னா அவர் சித்த பிரகாரம் தான் நீங்க நடக்கணும், அவருக்கு இஷ்டமாய் ஜீவிக்கணும் அப்படின்னு அவர் உபதேசித்து பரலோக பிதா இஷ்டக்காரங்க வாழ்ந்து காமிச்சிட்டு அவர் பரலோகமானாரு. அப்போஸ்தலரும் கூட அதான் உபதேசம் பண்ணாரு. நாங்க எந்த மனிதரையும் கூட நாங்க என்ன பண்ணல, எந்த மனிதனையும் சந்தோஷப்படுத்தல. நாங்க யாரு சந்தோஷப்படுத்த தெரியுமா? நாங்க கர்த்தராக தேவனை சந்தோஷப்படுத்துறோம். பரலோக பிதா என்ன வேணும் ஆசைப்படுறாரோ அதை பத்தி நாங்க என்ன பண்றோம், உங்களுக்கு சொல்றோம். அதே மாதிரி அது இல்லாம உங்களுக்கு என்ன இஷ்டமோ, உங்களுக்கு அனுகூலம் ஏதோ, உங்களுக்கு சந்தோஷப்படுத்துறது ஏதோ, அதைய உபதேசிக்கிற எங்க வேலை கிடையாது. அது அகரோனுடைய உபதேசம். மோசேயோட உபதேசம் என்ன தெரியுமா? கர்த்தர் உங்ககிட்ட இருந்து எது என்ன எதிர்பார்க்கிறார், கர்த்தர் உங்ககிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறார், நீ எப்படி வாழ்ந்து பரலோக ராஜ்யத்துக்கு போவானுங்கிறது தான் உண்மையான உபதேசம். இந்த உலகத்துல எப்படி வாழ்ந்து பரலோகத்துக்கு போகணுமோ, எப்படி வாழ்ந்தா பரலோகத்துக்கு போக முடியுமோ அப்படின்னு சொல்லி கொடுக்கறது தான் உண்மையான உபதேசம். பரலோகத்து பிதா உங்ககிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறாரு, எப்படி இருந்தா அவர் உன்னைய அந்த பரலோகம் சேர்த்துக்கு வாருங்கிறது தான் உண்மையான மோசேயோட உபதேசம், உண்மையான இயேசு கிறிஸ்து உபதேசம், அப்போஸ்தலர் உபதேசம். சரி, இன்னைக்கு உலகத்துல மனிதர் எப்படி சந்தோஷப்படுத்தணுமோ, மனுஷர் எப்படி என்ன பண்ணா அவங்க சந்தோஷமா இருப்பாங்க, எப்படி உபதேசம் கொடுத்தா நல்லா பணம் காசு கொடுப்பாங்க, எப்படி சொன்னா அவங்க சுகமா சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு மனிதருக்கு இஷ்டமா, மனிதருக்கு வேண்டியது, மனிதருக்கு அனுகூலமா, மனிதர் சந்தோஷப்படுத்துற உபதேசம் எல்லாம் கூட நாசத்துக்கு நரகத்துக்கு கொண்டு போற உபதேசம். அது அகரோனுடைய உபதேசம். இன்னைக்கு இந்த ரெண்டு ரகமான உபதேசத்தைய வேறு உலகத்துக்கு கொடுக்குது. பிரிய சகோதரி சகோதரன், இந்த ராசி கால நேரத்துல கொஞ்சம் சர்ச்சித்து கொண்டோம் அறிவோம்.
மோசே எப்பவுமே அவரை பத்தி சொல்லிக்கல, கர்த்தருக்கு பதிலா இன்னொருத்தரை காமிக்கல. மோசே எப்பவுமே என்ன சொன்னார்? கர்த்தர் இது சொல்றாரு, கர்த்தர் என்ன சொல்றாரு அதான் அவருக்கு அதான் அவர் சொன்னதான் வந்து சொல்றது, அவ்வளவுதான். அவங்க மனிதர் என்ன சொன்னாலும் கூட அவர் பயப்படுறது இல்லை. கல்லு தூக்கிட்டாங்க கூட பயப்படுறது கிடையாது. கர்த்தர் என்ன சொல்றாரோ அதான் நான் செய்வேன். கர்த்தர் உங்களைய என்ன செய்ய சொல்றாரோ அதைய கர்த்தர் கிட்ட சொல்ற ஒரு கடமை கர்த்தரோட ஊழியக்காரன் நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க சொன்ன பின் நடந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? சேர வேண்டிய இடத்துல நீங்க சேருவீங்க. இல்லாட்டி நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த மத்தியிலே நாசனம் ஆயிடுவீங்கன்னு சொல்றாடா. சொல்ற ஒரு தைரியத்தோட அந்த விசுவாசிகளுக்கு எச்சரிக்கை பண்றதுதான் மோசேயோட நிலை. அகரோன் மாதிரி பயப்பட்டு விசுவாசிங்க என்ன சொல்றையோ, எங்க விசுவாசிங்க எங்கிட்ட போயிருவாங்களோ, என்ன எம்ப மேல கல்லு போட்டு சாவடிச்சிருவாங்களோன்னு பயப்பட்டு அவங்க சொன்னபடி செய்யறது அகரோனியோட உபதேசம். இந்த சத்தியத்தை நம்ம அறிஞ்சுக்கோ. இன்னொன்னு, உண்மையான தேவனுக்கு பதிலா தேவன் பேர்ட்ட பேர்ல இன்னும் நாங்க மினுக்காண்ட வச்சு கர்த்தர் இருந்து தூரம் பண்ற உபதேசமும் இந்த அகரோனுக்கு உபதேசம். இந்த சத்தியத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், அர்த்தம் புரிஞ்சுக்கணும். உண்மையான உபதேசத்துல நம்ம என்ன பண்ணணும்? சிறப்பு. இயேசு கிறிஸ்து என்னைய ரத்தம் கொடுத்து வாங்கினார். நான் அவர் சொத்து, அவருக்கு நான் என்ன பண்ணணும், நான் எப்படி வாழணும் அப்படிங்கிறது நாம அறிஞ்சு அவர் சித்தத்தைய அவர் சித்தத்தைய அறிஞ்சா பிரகாரம் போகணும். நம்ம விசுவாசம் ஊழியக்காரர் மேல இல்ல, நம்ம விசுவாசம் நம்மளைய அவர் ரத்தம் சிந்தி நம்மளை கொண்டு வந்த இயேசு கிறிஸ்து மேல. ஊழியக்காரர் இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு போயிடுவாங்க. நம்ம விசுவாசம் யார் மேல இருக்கும் தெரியுமா? உண்மையான கர்த்தர் மேல இருக்கும். ஊழியக்காரர் நாங்க கூட உபதேசத்துல இருக்கிறன்னா எங்களை பார்த்து நடக்க சொல்லல, எங்களை காமிச்சுக்கிறது இல்ல, எங்க பத்தி சொல்லிக்கிறது இல்ல, உண்மையான கர்த்தராக இயேசு கிறிஸ்து பத்தி தான் உங்களுக்கு சொல்லி அவரு மேல உங்க நம்பிக்கை கொண்டு போறதா, அவங்க மேல உங்களை கட்டுறதா உண்மையான எங்க ஊழியக்காரன் எங்க நாங்களோட கர்த்தர் கொடுத்தா அதிகாரமா இருக்குது. நாங்க எங்களையும் மின்னுக்கால காமிச்சுக்கிறது இல்ல. இங்க எத்தனையோ பேர் ஊழியக்காரர், நாங்க அப்படி, நாங்க இப்படி அப்படி இப்படி அவங்க பத்தியே சொல்லிக்கிறாங்க.
அது எந்த பிரயோஜனம் இல்லை. இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ. இன்னைக்கு கர்த்தர் வசனத்துக்கு நம்ம பேர் என்ன பண்றதா செவி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அர்த்தம் புரிஞ்சுங்களா? கர்த்தர் பத்தி வசனம் சொன்னாக்க யாரும் புரிய மாட்டாங்க. அதே மாதிரி கதைன்னு சொன்னா மாத்திரம் நல்லா கேட்கறதுக்கு இஷ்டமா இருக்கும். என்னன்னாலும் சரி, கர்த்தர் என்னத்தை சொல்லி கொடுக்குறாரோ அது உங்க முன்னுக்காண்டி வச்சு உங்களைய கர்த்தருக்கு என்ன பண்றதா ஒரு ஊழியக்காரரா எங்களோட பொறுப்பு, எங்களோட வேலை. அதே மாதிரி ஆரோனு மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அது செஞ்சிட்டு உங்களுக்கு அனுகூலமா எங்க நீங்க துக்கப்படுவீங்களோ, எங்க பாத என்ன வேதனைப்படுவீங்களோ, எங்க நீங்க வராது போயிருவீங்களோ அப்படி பயப்பட்டு நாங்க சொல்ற உபதேசம் எங்களுக்கு கிடையாது. என்னன்னா கர்த்தர் எங்களுக்கு எது சொல்லி கொடுக்குறாரு அது உங்களுக்கு சொல்ல வேண்டிய நிலைமை. அது கீழ்பட்டா உங்களுக்கு ஆசீர்வாதம், பரலோகத்துக்கு போக முடியும். இல்லையா உங்களுக்கு அனுகூலமா நடக்கிறப்ப இருந்தா நீங்க பரலோகம் போக முடியாது. அது மெச்சிக்கிறவங்க யார் இருந்தாலும் சரி, அவங்க கூட இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? நாசனத்துக்கு நரகத்துக்கு போக வேண்டிய அவசரம் இருக்கு. அதனால்தான் இந்த விஷயம் சத்தி அறிஞ்சு நாம விசுவாசம் கர்த்தர் மேல அவர் மேல நம்பிக்கை வச்சு அவருடைய வசனம் என்ன சொல்லுதோ அது பிரகாரம் நடக்கிறது தான் நம்ம செய்ய வேண்டியது. அதே மாதிரி நம்ம பார்வைக்கு நம்ம எதிர்க்க தெரிகிற எந்த பார்வைக்கு தெரிகிற எந்த விஷயத்து மேல நம்ம என்ன பண்ணாது, நம்பிக்கை வைக்க கூடாது. ஊழியக்காரர் மேல கூட இல்ல, ஊழியக்காரங்க பாக்குறது இல்லை, யாரையும் பார்க்கணும். கர்த்தர் எந்த வச்சனம் சொல்லியிருக்கிறாரோ அவர் நமக்கு என்ன பண்ணாரோ அந்த வச்சனத்தைய மனசுல வச்சு அவர் சித்த பிரகாரம் நடந்து அவர் வருகையில பரலோகத்துக்கு போகணும். அந்த விசுவாசம் இருக்கணும், அவர் மேல இருக்கிற விசுவாசம். யாரைக்கு நம்மளுக்காக பரலோகம் தூரத்துக்கு வந்து நம்மளுக்காக அந்த கல்வாரி சிலுவையில மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு முதல்ல எந்திரிச்சு பரலோகம் போனாரோ, யாரைக்கு நம்மளுக்காக வரப்போறாரோ அந்த கர்த்தராக இயேசு கிறிஸ்து மேல நம்ம நம்பிக்கை வச்சு நம்ம எல்லாரும் போகலாம். அவர் மேல விசுவாசம் வைக்கலாம். அவர் சொன்னபடி அவர் வச்சன பிரகாரம் அவருக்காக கஷ்டம் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் வேதனை வந்தாலும் சகித்து கொண்டு அவர் எப்படி பரலோகத்துக்கு போனாரோ அதே மாதிரி நாம் போறதுக்காக நம்ம ஆயத்தமா இருக்கிறோம். அப்படி ஒரு கிருபையை நம்ம எல்லாருக்கும் கொடுத்து கர்த்தர் நம்ம எல்லாருக்கும் நடத்தி தராங்க. கர்த்தர் இந்த வச்சனத்தை ஆசீர்வதிப்பாரு. பல கண்கள் மூடி ஜெபம் பண்ணிக்கலாம். Hallelujah. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. Thank you, Lord. Thank you, Jesus. Hallelujah. பரிசுத்தமான தேவனே, கர்த்தாவே, இந்த ராத்திரி கால நேரத்தை நீங்க பேசுறது நன்றி. நீங்க கொடுத்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி செலுத்திட்டோங்க சார். பிள்ளை குறை பேசுறது நன்றி செலுத்திட்டோங்க சார். இது மாதிரி பிசாசு கர்த்தாவே உங்களோட மேல இருக்கிற விசுவாசத்திலிருந்து ஆதியிலிருந்தும் கூட எப்படி உங்க மேல விசுவாசம் உண்டு, உலக சம்பந்தமான காரியத்து மேல, சரீர சம்பந்தமான காரியத்து மேல எப்படி மனதுகள் மனசு கர்த்தாவே மாத்தி விசுவாசம் துரோகம் பண்ற மாதிரி த்ரீ பாயிண்ட் வருது. அந்த விஷயத்தை பத்தி கத்துக்க கொடுத்து நல்லா நன்-, நல்லா வாய்ப்பு நன்றி செலுத்துகிறேன் சொல்றாங்க. ஐயா, எந்த உபதேசமேத்தே நீங்க அன்னைக்கு மோசே காலத்துல இருந்து போறோம், அப்போஸ்தலன் இயேசு கிறிஸ்து மூலியமா, அப்போஸ்தலன் மூலியமா நீங்க என்கிட்ட இருந்து எதிர் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது உபதேசிக்கிறதா நீங்க எங்களுக்கு கொடுத்த ஒரு நல்ல வாய்ப்பு கர்த்தாவே. அந்த உபதேசம் நான் சொல்லிக் கொடுத்து வரும்போது ஒருத்தர் கர்த்தாவே அதை விசுவசித்து கண் பார்வை மூலியமா இல்லாம, கண் பார்வை மூலியமா இல்லாம விசுவாசத்தோட உன்னை உங்களை மேல நம்பிக்கை வச்சு உங்க அடிப்படையை நீங்க எங்களுக்காக எங்க மின்னுக்கால வச்சு போனோம் பாதையில் நடத்தி உங்க பரலோகத்துக்காக உங்க வரைக்கும் எதிர்பார்க்கிற பொருள் எல்லாருக்கும் கொண்டு கர்த்தாவே. எல்லா மகிமைகளுக்கும் ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்துல கேட்டுக்கொண்டு பிதாவே. ஆமென். ஆமென். நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியோட ஐக்கியமும் எப்போதும் அவர் வருகை வரைக்கும் நம்ம கூட இருந்து நம்ம எல்லாத்தையும் நடத்தி வைப்பாராக. ஆமென். ஆமென்.